இங்க ஒருத்தன் ரெஸ்ட் ரூம்ல இருக்கிறப்ப மேலேந்து ஒரு ஹெட்செட் வருது. அதை எடுத்து அவனோட காதுல வச்சுக்கிறான். இப்ப கீழே யாரோ ஒரு போனை வைக்கிறாங்க. அந்த போன்ல மாஸ்க் போட்ட ஒருத்தவன் நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு நல்லவ இல்லைன்னு சொல்றான். உடனே இவன் ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியில வந்து பார்த்தா அந்த போனை வச்சவன் அதை எடுத்துட்டு ஓடிடுறான். இப்ப இவன் கேர்ள் ஃப்ரெண்டோட ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்து இருக்கிறப்ப அங்க வந்த வெயிட்ரஸோ இவன் கிட்ட சிக்னல் கொடுத்து நீ கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு உன்னை ஏமாத்துறான்னு சொல்றா. அடுத்தது அவ சொன்ன மாதிரியே இவன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்கு நிறைய மெசேஜ் வருது. அந்த மெசேஜுக்கெல்லாம் அவன் ரிப்ளை பண்ணவும் இவன் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறான். இப்ப அந்த ஒயின் கொண்டு வந்த வெயிட்ரஸோ அந்த பொண்ணோட போனை எடுக்க சொல்லி இவன் கிட்ட சிம்பிள் காட்டுறா. அதே நேரம் அந்த ஒயின் அந்த பொண்ணோட உடம்புல ஊத்துனதும் அதை கழுவுறதுக்காக அவ ரெஸ்ட் ரூம் போற கேப்ல இவன் அந்த போனை எடுத்து பாக்குறான். அப்ப அந்த பொண்ணுக்கு கால் பண்ண ஒருத்தவன் நேத்து நைட்டு நடந்ததை பத்தி பேசுறான். உடனே கோவமான இவனோ அந்த என்கேஜ்மெண்ட்டை கேன்சல் பண்ணிடுறான். அடுத்த நாள் அந்த பொண்ணு அந்த ரெஸ்டாரண்ட்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறப்ப அந்த பொண்ணுக்கு போன் பண்ணவன் அங்க வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டு அந்த பொண்ணுக்கு ஆறுதல் சொன்னது மட்டும் இல்லாம நானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான். ஆனா இந்த பொண்ணோ இவனை அடிச்சிடுறா. இப்போ கல்யாணம் வேணாம்னு சொல்லிட்டு போனவன் மறுபடியும் அந்த இடத்துக்கு திரும்பி வரான். என்ன நடந்திருக்கும்னு பார்த்தா இந்த போன் பண்ணவன் அந்த பொண்ணை லவ் பண்ணிருப்பான். ஆனா இந்த பொண்ணோ இவனை கல்யாணம் பண்ணிக்க போயிருப்பா. அதனால இவங்களை பிரிச்சு விடுறதுக்காக அந்த வெயிட்ரஸ வச்சு ஒரு டிராமா பண்ணிருப்பான். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அந்த மாப்பிள்ளையோ இவனை கையும் களவுமா பிடிக்கிறதுக்காக தான் கோவப்பட்டு அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து போயிருப்பான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.